ஒற்றை கூடு கட்டி ஒரே வாரிசை வந்து உருவாக்கும் ஆச்சரிய பறவையை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இயற்கையின் அதிசயங்கள் ஏராளம். அதில் வந்து ஒன்று பறவைகள்னு சொல்லலாம். சுற்றுச்சூழல் காத்த உலகின் இயக்கத்துக்கு முக்கிய காரணியாக விளங்கும் பறவை வகைகள் மட்டுமல்ல, அவற்றின் வாழ்க்கை முற்றிலும் வந்து ஆச்சரியங்கள் ஏராளம் புதைந்து கிடக்கிறதுன்னு சொல்லலாம். அப்படி வந்து ஆச்சரிய பறவைகளில் ஒன்று தான் வந்து உழவார குருவி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவி. உழவாரன் பறவை என்றும் அழைக்கப்படுகிறது இது. அதாவது அபோடிட்டே என்ற ஒரு பறவை குடும்பத்தை சேர்ந்தது. அதில் ஒரு வகை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டை உழவாரன்கள். அதாவது சிறிய மிக அழகான பறவை. ஆனால் வந்து நீண்ட வாலுடன் சற்றே அதிகமாக விரிவான ஒரு வில் போன்ற இறகு அமைப்பை வந்து கொண்டிருக்கிறது. கருப்பும் சாம்பல் நிறமும் கொண்ட உடலுடன் இதன் அழகு வந்து நன்மை கவரும். அதாவது அமர்ந்திருக்கும் போது வந்து இதன் நீண்ட வால் கத்திரி போல வந்து குறுக்காக வந்து காணப்படும்னே சொல்லலாம். இவை வந்து இந்தியாவிலே பொதுவாக திறந்த வெளியாக உள்ள மலைவாழ் சுற்றுச்சூழல்களில் வந்து அதிகம் வந்து காணப்படுகிறது. பெரும்பாலும் இந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்றி அறுபத்தி ஐந்து மீட்டருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அடி மேற்பட்ட ஒரு உயரத்தில் உள்ள பகுதிகளில் வாழ்கிறது. பார்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா தூக்கணாங்குருவி போல வந்து காணப்படும். ஆனால் இது பறந்து கொண்டே அதன் உணவை வந்து பிடிக்கும் திறமை கொண்டதாகவும் இருக்கிறது. சின்ன சின்ன பூச்சிகள், கொசுக்கள், தட்டான்கள் இதெல்லாம் வந்து பறந்து செல்லும் போதே வந்து பிடிச்சு உண்ணுமாம். அதுக்கேற்றால போலேயே வந்து அதன் வாய் விரிந்திருப்பது வந்து சிறப்பு. இதுல ஆண் பறவைக்கு வந்து கன்னத்துல ஒரு சிவப்பு திட்டு வந்து இருக்கும். எந்த நேரமும் பறந்து கொண்டிருக்கும் இந்த பறவை வந்து மரக்கிளைகள் நுனியில வந்து அமருமாம். கூடு வைக்கும் போது ஒருவித கடூர ஒளி எழுப்பி கொண்டுதான் காட்டு மரங்களின் இடையே வந்து திறந்த வெளிகள்ல பறந்து இரைய தேடுமாம். கிளைகள் ஊடே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சிறு விமானம் மிதப்பது போன்ற எண்ணத்தை தரும். அதன் பறக்கும் திறன் வந்து நம்மளை வியக்க வைக்கும்னே சொல்லலாம். பொதுவாக கூடு என்றால் இணை பறவைகள் இரண்டுமே கூட்டிற்குள்ளே இருக்கும் அளவிற்கு இடம் வேண்டும். மழை வெயிலில் இருந்து காக்கும் அளவிற்கு பொந்து போல வந்து கட்டி இருக்கும் என்று தானே நாம நினைப்போம். அதற்கு மாறாக பார்த்தீங்கன்னா இந்த கொண்டை உழவாரன் பறவைகள் வந்து அடை காத்து குஞ்சு பொறிக்க வேண்டிய ஒரு முட்டை மட்டும் வைக்க போதுமான அளவு தான் அந்த இடத்திற்கு வந்து இந்த கூட்டை வந்து கட்டுகிறதாம். அதுதான் வந்து ஆச்சரியமாக இருக்கிறதா. மரத்தின் மெல்லிய பட்டை மற்றது இறகுகளை கொண்டு தனது வந்து எச்சிலையும் சேர்த்து வந்து குழைத்து அதில் வந்து உலர்ந்த கிளை நுனியில ஒரு சிறிய கிண்ணம் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதுக்குள்ள வந்து முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கிறதாம். கோப்பை வடிவில மிக சிறியதா இருக்கும் அந்த அந்த கூட்டுல வந்து ஒரே ஒரு நீல நிற முட்டையிட்டு ஆண் பெண் பறவைகள் ரெண்டுமே வந்து அடை காக்கிறதாம். அடை காத்து குஞ்சு பொறித்து குஞ்சு பறவை அந்த சிறிய கூட்டை விட்டு விழாமல் இருக்கும்படி பார்த்து கொள்வதுடன் மற்ற பறவைகள் விலங்குகளிடமிருந்து காப்பாற்றி இரை ஊட்டி ஒற்றை வாரிசை வந்து வளர்க்குகிறதா. இந்தியாவில் மட்டுமின்றி இலங்கை, பூட்டான், நேபாளம், Vietnam, Cambodia, Laos, China போன்ற பல நாடுகள்லையும் காணப்படுகிறது. குறைந்த அளவிலான இந்த பறவையை வந்து சமீபத்தில் சேலம் ஏற்காடு மலையில கூட இந்த பறவை ஆர்வலர்கள் கண்டு மகிழ்ந்திருக்கிறாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.